கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த கோரி திண்டுக்கல்லில் இந்திய கட்டுனர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கட்டடத்திற்கு தேவையான எம்சாண்ட், பி சாண்ட், ஜல்லிக்கற்கள் இவற்றின் விலை கடந்த மாதம் யூனிட் ஒன்றிற்கு ரூபாய் ஐநூறு முதல் ஆயிரம் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த விலை உயர்வை மாநில அரசு கட்டுப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி திண்டுக்கல் நகர் மணிக்கூண்டு அருகே அரசு மற்றும் தனியார் ஒப்பந்தக்காரர்கள், கட்டிட பொறியாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். எம்சாண்ட், பி சாண்ட், ஜல்லிக்கற்கள் விலையை வருடத்திற்கு ஒரு முறை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். இதை அரசு கண்டுகொள்ளவில்லை. ஆகையால் தனியார் குவாரிக்காரர்கள் வருடத்திற்கு மூன்று முறை விலை உயர்வை ஏற்படுத்துகின்றார்கள். இதனால் ஏற்கனவே ஒப்பந்தம் செய்த அரசு பணிகள், சிறு பாலங்கள், பாலங்கள் மற்றும் தனியார் கட்டுமான பணிகள் செய்யக்கூடிய பொறியாளர்கள் மிகவும் பாதிப்புள்ளாகின்றனர். இதனால் பொதுமக்கள் மற்றும் கட்டுமான தொழிலில் ஈடுபடுவோர் மிகவும் பாதிக்கப்படுவார்கள் என உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அகில இந்திய கட்டுனர் சங்க தலைவர் தர்மலிங்கம் தலைமை தாங்கினார். பொறியாளர் ஜனகர் முன்னிலை வகித்தார். முன்னாள் தலைவர்கள் வீரமார்பன், காதர், கட்டுமான பொறியாளர் சங்க தலைவர் தங்கத்துரை, மாநகர அரசு ஒப்பந்தக்காரர்கள் வெள்ளைச்சாமி, அமுல்ராஜ் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஏத்துறாங்க. அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை ஏத்துறப்ப வந்து இந்த இடையில இவங்க மூணு தடவை ரேட்டை கூட்டுறப்ப வந்து நம்மளுக்கு இந்த ரேட் வந்து நம்மளுக்கு ரொம்ப பாதிப்புல ஏற்படுத்துது. ஆகவே இது தமிழக அரசு கவனத்தில் கொண்டு எங்களுக்கு வந்து இவங்களுக்கு ஒரு தனியாக ஒரு குழு அமைச்சு அவங்களுக்கு அந்த ரேட்டை வந்து ஷெடியூ ரேட்டை வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷமும் ஏத்துற மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க. இடையில மூணு வரு மூணு தடவை நாலு தடவை ஏத்துறப்ப வந்து எல்லா மக்களும் பாதிப்படைகிறாங்க. இதனால வந்து அரசு வேலைகள், பாலங்கள், கட்டிட அரசு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாமே அப்படியே வேலையை நிறுத்த நிறுத்தம் அடையுது. ஆகவே தமிழக அரசு உடனடியாக கவனத்தில் கொண்டு இதற்கு ஒரு தீர்வு காணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் அதற்கு இது வந்து இந்த போராட்டம் வந்து தீர்வு இல்லாட்டி அடுத்து உண்ணாவிரத போராட்டம் அப்படின்னு இது அடுத்தடுத்த லெவலுக்கு போகாம இருக்க தமிழக அரசு கண்டிப்பா இது முயற்சி எடுத்து எங்களுக்கு ஒரு முடிவை ஏற்படுத்தி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. கட்டுமான கனிம பொருட்களின் விலையை கட்டுப்படுத்து.
வேண்டும் வேண்டும். ஒழுங்குமுறை ஆணையம் வேண்டும். கட்டுமான கனிம பொருட்களின் விலையை கட்டுப்படுத்த, உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும் வேண்டும். ஒழுங்குமுறை ஆணையம் வேண்டும். வேண்டும் வேண்டும். ஒழுங்குமுறை ஆணையம் வேண்டும். வேண்டும் வேண்டும். ஒழுங்குமுறை ஆணையம் வேண்டும்.